நாங்கள் ஸ்ட்ராங்கா நிக்கிறது வந்து எங்களோட தலைவர் பிறந்த மண்ணும் ரவிராஜன் பிறந்த மண். அதோட சேம் டே தான் இவ எங்களுக்கு பாராளுமன்றத்திலையும் அடிச்சு எங்களை பேக் பண்ணினவ. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நான் இந்த இந்த வேலையால போக இல்லாம போயிட்டு, அதே நேரம் கௌசல்யாவின் தனிப்பட்ட தாக்குதல் நேற்று நேற்று முன்தினம் வந்த முந்தைய எங்களுடைய பழைய ஞாபகம் தான் வருது. சரியான கஷ்டமா இருக்கு, ஆனால் நான் தாங்குறேன். ஆள் இருக்கு பக்கத்துல. எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்றது நேற்றைய கஷ்டமா இருந்தது என்றால், முதலாவது காசு பிரச்சனை, ரெண்டாவது இப்போ கிட்டத்தட்ட எங்கண்ட இந்த இதுல மட்டும் இதுல யாழ்ப்பாணத்துல மட்டும் நாற்பத்தெட்டு கண்டஸ்டன்ட், நாற்பத்தெட்டு பேர்ட்டையும் ஐடென்டி கார்டு போட்டோ காப்பி எடுக்கணும். அதுல இளங்க ஜங்கானாக்கள் இருக்கிறார்கள், பிறப்பாத்தாட்சி பத்திரம் ஒரிஜினல் எடுக்கணும், அல்லது யாராவது அஃபிடவிட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு பிறகு அந்த வருமான சொத்து பத்திரம் ஒன்று தந்திருந்தவங்க அதுக்கும் ஒரு ஜேபிட்ட போய் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு சைன் பண்ணணும். ஸோ அப்படி நாற்பத்தெட்டு பேரை ஒன்றரை நாளில் நாற்பத்தெட்டு பேரை க நாற்பத்தெட்டு பேரையும் பிடிச்சிட்டோம். ஜேபிட்ட சைன் பண்ற வேலை எல்லாமே கௌசல்யா பண்ணக்கூடிய இருந்தபடியா, மற்றது எங்களுடைய ஜேபியில் ரெண்டு பேர் இருக்கிறபடியா, மோகனதாசன் ஜெயதாசனையும் மோகனதாசனையும் ஜேபியா இருக்கிறபடியா நாங்கள் அதையும் தேடி எடுத்து எல்லாமே செய்து கொண்டு நாங்கள். ஆனால் நான் நேற்று நான் படுக்கைக்க விடிய காலமே நாலு மணி, நீங்களும் பார்த்துருப்பீங்க, நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருப்பேன் ஒன்று ரெண்டு. அதோட சேம் டே தான் இவ எங்களுக்கு பாராளுமன்றத்திலையும் அடிச்சு எங்களை பேக் பண்ணினவ. பாராளுமன்றத்திலையும் கதைக்க கூடாண்டு கொண்டு வந்து, அதுவும் ஒரு பெரிய ஒரு என்பிபி அரசாங்கத்தின் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு நரித்தரமான வேலை, ஒரு சுயேட்சை குழு ஒரு அரசாங்கம் தாங்கி இல்லாம செய்த பெரிய வேலை. ஸோ அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. அதே நேரம் கௌசல்யாவின் தனிப்பட்ட தாக்குதல் நேற்று நேற்று முன்தினம் வந்த முந்தைய எங்களுடைய பழைய ஞாபகம் தான் வருது. முன்னரங்க முன்னரங்க அரண்கள்ல முன்னக அரண்கள்ல வந்து ஆமீந்த படுமோசமான தாக்குதலை புலிகள் என்ன சொல்றது கடுமையாக போரிட்டு ஒரு அடியும் பின்வாங்காம இருந்தேன்னு சொல்லி அதை முந்தி சொல்றதுதான் ஞாபகம் இருக்கு. நேற்றே நேற்றைக்கும் அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாள் மேக்சிமம் மேக்சிமம் அதுல நான் பார்த்தேன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில ஒன்று ரெண்டு பேர் போட்டிருக்கிறோம். நாங்கள் போட்ட பிளான் சரியாயிடுவே, அந்த ஏஐல எடிட் பண்ணி ஒன்று ரெண்டு போட்டோக்குள்ள போட்டிருக்கிறோம். அது பெருசா புஷ்பாயனம் ஆகல. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைன்றால அது சரியா ப கவலைப்பட்டுட்டு ஸோ அது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பின்புலத்துல இருந்தா அது வந்திருக்கேன் தான் கவலை. It's okay. Anyway, இந்த அரசியலை இல்லாம பண்றேன்னு சொல்லியிருக்கிறேன். ஓகே, அதே நேரம் என்ன அரசியல் இருந்து அனுப்புவோம் மேம். என்னோட யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஓல்ட் பாய்ஸ்ல ஒன்று ரெண்டு பேருக்கு நான் என்ன செய்யணும்னு தெரியல. பட் அவன் தாங்கள் எழும்பையில் ஆண்டவனா தான் எங்கள்கிட்ட தமிழ்கிட்ட குணம். ஆனா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னோட மொத்தம் பதினோரு உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்துல எனக்கு தெரிய இப்ப கிளிநொச்சின்ற ரெண்டும் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டுட்டு, கிளிநொச்சியில கரைச்சி போட்டு நாங்கள், பச்சிலப்பள்ளி போட்டு நாங்கள், இந்த ரெண்டு பிரதேச சபையும் இந்த முறை ரிஜெக்ட் ஆகிருக்கு. பூனாரி இனித்தான் போட வேணும். ஸோ அது பூனாரியை நான் கேர்ஃபுல்லாக போடுவேன். கரைச்சி மற்றது பச்சிலப்பள்ளி இந்த ரெண்டு பிரதேச சபையும் ரிஜெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். அவை கிளிநொச்சியில கரைச்சி பிரதேச சபையிலையும் பச்சிலப்பள்ளி பிரதேச சபையிலையும் என்னுடைய வாக்குகள் வந்து நீங்கள் யாருக்கு போடணும்னு யோசிச்சீங்கன்னா கிளிநொச்சியில நான் இல்லை, இப்ப Archchuna கிளிநொச்சியில ஊசி கட்சி இல்லை. ஸோ அடுத்தது யாருக்கு? டாக்டருக்கு தான் போடுறதுக்கு இருந்தனால இப்ப யாருக்கு என்று நீங்கள் தீர்மா யோசிச்சா கிளிநொச்சியில தெளிவா சொல்றேன், கிளிநொச்சியில கரைச்சியிலையும் பச்சிலப்பள்ளியிலையும் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட்ட தமிழ் மக்களுடைய கூட்டணிக்கு நீங்கள் உங்களுடைய வாக்கு போடலாம் என்று நான் நினைக்கிறேன். அது கிளிநொச்சியின் நிலவரம். யாழ்ப்பாண நிலவரம் இதுவரைக்கும் அறிவிக்கப்படல. சரியான கஷ்டமா இருக்கு, ஆனால் நான் தாங்குறேன். என்ன எந்த கெப்பாசிட்டியை உடைக்கிற அளவுக்கு அது உலகமே திரண்டு இருந்தாலும் கஷ்டம். அது கௌசல்யா பக்கத்துல இருக்கு தெரியும், என்ன இப்படியெல்லாம் எழுதுறாங்க கவலையா வச்சுட்டு வேலையை பாரு. சோ இந்த ஆள் இருக்கு பக்கத்துல என்னதான் தோழி நாங்கள் அப்ப எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்கட வீட்டு அஞ்சு அண்ணா மரம் ஸ்போர்ட்ஸ் செய்யறது, நாலு அண்ணா மரம் நானும் ஸ்போர்ட்ஸ் செய்யறேன். டேனியல் சார்ல இருந்து எல்லாருமே இதை பார்ப்பினோம். மேபி இன்றைக்கு எங்களுக்கு இன்விடேஷனும் வந்தது இதுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு. நான் இந்த இந்த வேலையால போக இல்லாம போயிட்டு. ஸோ உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்போர்ட் ஒன்று மச்சொன்று நடக்கும் வரைக்கும் நட நடக்கும் வரைக்கும் தான் பேசலாம் எல்லாரையும், கவனம் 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 உண்டு. ஆனால் கௌசல்யா சகல வேலையும் செய்து கொண்டிருந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு ஆள் கௌசல்யா மட்டும்தான் என்னால செய்யக்கூடிய நான் செய்து கொடுத்து நான் சின்ன சின்ன எனக்கு அந்த எழுத்து வேலையில் பெருசா ஓடாது, ஓடும். ஆனா தனியா இருந்து அவ்வளோ பேர்ட்ட ஐடென்டி கார்டும் எடுத்து அவ்வளோத்தையும் பிரிண்ட் பண்ணி அதுக்கு பிறகு முக்கியமா யுகவேந்திரா ஆண்டங்கிற தம்பியோரால் பெரிய உதவி செய்திருக்கிறார். ஆஹ் அதை விட எங்கள்ட மற்ற எல்லாருக்குமே நன்றி. என்னோட கடைசி வரைக்கும் தோல் நன்றாக்களுக்கு நன்றி. முக்கியமா மோகனதாஸ் அண்ணன், நிர்மலதாஸ், ஜெகதாஸ், அதை தவிர எங்களோட சாவச்சேரியிலேருந்து எங்களுக்கு இருக்கிற சொந்த உறவுகள், அதை விட பாலா, உரும்பிராய் பாலா, அதை விட எங்கள்ட லட்சிகன், லட்சிகன் எல்லாருக்குமே உண்மையாகவே பெரிய நன்றி. நாங்கள் ஒரு சின்ன பாடம் ஒன்றை கற்றிருக்கிறோம் என்னென்றால் வேட்புமனுக்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னமே தாக்கல் செய்யணும்ன்றதை இன்றைக்கு விளங்கியிருக்கேன். கௌசல்யா தனியை நேற்று நான் படம் எடுத்துட்டு கொண்டே இரவு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும் உங்களோட ஒரு போஸ்டர் போட்டுனா போட்டுக்கொண்டே கௌசல்யா விட்டு என்னால் எழுதக்கூடிய எல்லாத்தையும் எழுதி ஃபோமை கொண்டே கொடுக்க கௌசல்யாட்ட விடிய ஒரு ரெண்டு ரெண்டரை மூன்று மணி இருக்கும் விடிய காலமாக கொண்டே தட்டி எழுப்பி அப்போ அவள் முடிச்சு தான் இருந்தவள். ஆஹ் ஆனா அந்த நொமினேஷன் ஃபார்ம்ல அவள் இல்லாட்ட சைனம் இருக்கா இருக்கான்னு பார்த்தவள் தண்ட சைனம் இருக்கான்னு பார்க்கல. பரவாயில்ல, அதை கொடுத்தா பிறகுதான் எனக்கு டப்புன்னு கிளிக் பண்ணது. நானும் சொல்ல மறந்துட்டேன். ஆஹ் எல்லா ஸ்ட்ரெஸ்லையும் என்பெல்லாம் வச்சு விட்டோணும். ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு தெரியும் இருபத்தி ரொம்ப எத்தனை பேரை போடுறாங்க, ஒன்பது பேரை போடுறதுக்குள்ள பெரிய கஷ்டம் இருக்கல. ஒன்பது பேரை ஃபோம் நிரப்பினும் கொடுத்தோம். இது நானூறு மேல நானூறுக்கு மேற்பட்ட ஆட்கள் இந்த ஃபோமை நிரப்பணும். அது ஒரு ஆள் கௌசல்யா மட்டும், அவளுக்கு நாற்பத்தெட்டு ஃபோம். அவளை போயிட்டு ஃபோம் நிரப்பி கொடுத்து அவைகிட்ட சைன் வேண்டி எல்லாத்தையும் வாசிச்சு சைன் பண்ணி வீடு வீடா போய் சைன் பண்ணிட்டாங்க. நேற்று நாங்கள் வீடு வீடா போய் சைன் பண்ணிக்கல, ஒவ்வொருத்தர் டைம் சில பேர் வந்து சைன் பண்ணவர் ஒரு ஏழு எட்டு பேர், மிச்சம் ஒரு முப்பது நாற்பது பேர் நாங்கள் வீடு வீடா போய் சைன் பண்ணாங்க. இரவு பத்து பதினோரு மணி எல்லாம் போய் தட்டி எழுப்பி சைன் பண்ணி போட்டு வரைக்கும் தான் ஐயோ அஃபிடவிட்ல சைன் பண்ணல, ஓடி போய் அஃபிடவிட்ல சைன் பண்றது. அது அந்த அஃபிடவிட்டை சைன் பண்ணி போட்டு ஒட்ட வழி கிடைக்காம பொறு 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 அந்த வருமான இதுல பின்ன சைன் பண்ணிக்கலாம், சைன் பண்ணிடல. திருப்பி கார் எடுத்துட்டு அவர்கிட்ட போறது, போய் திருப்பி அண்ணே மன்னிச்சு கொள்ளுங்க ஒரு பின்னுக்கு இதுல சைன் பண்ண வேணுமெண்டு சரியா கஷ்டப்பட்டு நாங்கள். ஆனால் ஆன்சருக்கான எதிர்பார்க்கிறோம். இப்போதைக்கு யாழ்ப்பாணத்துல ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. வலிகாமம் மேற்கும் தென்மேற்கு ரெண்டும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. என்றால் அவங்களுக்கு முப்பத்தெட்டு நாற்பது பேர் ஒன்றரை நாள்ல அவைக்கும் அது சரியான கஷ்டமா போயிட்டு போடுறது. அது ரெண்டும் போங்க அவைக்கும் அது சரியான கஷ்டமா போயிட்டு வலிகாமம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. நல்லூர் பிரதேச சபையும் பெரும்பாலும் ரிஜெக்ட் பண்ணப்படும் என்று எதிர்பார்க்கிறேன். இப்ப நாங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறது வந்து எங்களோட தலைவர் பிறந்த மண்ணும் ரவிராஜ் என்ன பிறந்த மண்ணும் தான் நாங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறோம். தெளிவா சொல்றேன்னா தலைவற்ற மண்ணையும் ரவிராஜன் என்ற மண்ணையும், முக்கியமா சாவச்சேரி என்ற சொந்த ஊர், என்ற சொந்த ஊர் என்று நான் சொல்றேன். நான் பிறந்த ஊர் யாழ்ப்பாணம் பெருமாள் பெரிய விழான்ல வளர்ந்த நான். ஆனால் என்னுடைய சொந்த ஊர் என்று நான் சொன்ன காரணம் சாவச்சேரி. சாவச்சேரி என்ன நடந்தாலும் அது ரிஜெக்ட் பண்ணப்படான்னு எனக்கு தெரியும். சாவச்சேரியில ஒரு வாக்கு வேற ஒரு கட்சிக்குமே போகக்கூடாது. அர்ச்சுனாண்ட சுயேட்சை குழுவை தவிர ஒரு வாக்கு எனக்கு ரெண்டு பிரதேச பிடிச்சா கூட காணும். எனக்கு என்னோட எல்லா பிரதேசபையும் பிடிச்சு என்னால் கவர்மெண்ட் இல்லை. எங்களுக்கு வர மிச்ச கதிரையில காயந்திர மேற்பண்ண மக்கள்கிட்ட மற்ற மற்ற பிரதேச சபையில நாங்கள் மெஜாரிட்டியா வெல்லடி எனக்கு ஒரு எழுபது வீதம் வெல்வம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா கடு நான் சரியான பல விட்டுட்டேன். பாராளுமன்ற ஸ்பீச்சுகளில் கன்சன்ட்ரேட் பண்ணி கொண்டதை விட என்னுடைய உள் கட்டமைப்புகளை வந்து நான் செய்யறதுக்கு சரியா என்னன்னு சொல்றது, திடீரென்று ஒரு கட்சி ஒன்று அமைக்கிறன்றது ஒரு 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 தனியாள் கட்சி ஒன்று அமைக்கணும், அரசாங்கத்தோட அடிபடணும், ஊழல் செய்யற தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த பட்டியல் வாங்குற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அடிபடணும். சொந்த சகோதரங்களா நாங்க நினைச்சு கொண்டிருக்கிற சொந்த jaffna என்று காலேஜில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் வந்து கள்ள ப்ரொஃபைல்கள்ல எந்த படத்தை நிர்வாணமா போட்டிருக்கணும். நான் ஷேர் பண்ணல, நான் வந்து எந்த ப்ரொஃபைல்லையே ஷேர் பண்ண வலிக்கிறாங்க. என்ன எப்படி ஃபேக் பண்ணி போட்டிருக்காங்கன்னா இப்போ கௌசல்யா மிஸ்ஸர் அவங்களுக்கு வந்து அது எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படியே தெரியுது. அது என்னென்றால் அதுதான் அந்த சமூகத்துக்குள்ள இருந்துதான் ஒரு விடிவொண்டை தேடிக்கொண்டு நாங்கள் போராடுறோம் சமூக அக்கறையோட. இவருக்கு எங்க இருந்து சமூக அக்கறை என்ன வந்து கேட்டிருப்பீங்க. நான் சமூக அக்கறையோட ஒன்றும் துள்ளி குச்சி சின்ன அரசியல் செய்யல. இந்த பாட்டில் இருந்து என்ன சமூகம் ஒரு பெரிய பாறாங்கல்ல கையில வந்து போட்டு தூக்கண்டு விட்டுருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் வெளுத்து பார்த்து நான் சரி வரையில ஆஹ் வலிகாமமும் சாரி, வலிகாமமும் அங்கட கையை விட்டு போயிட்டுது, கிளிநொச்சியும் அங்கட கையை விட்டு போட்டுது. ஆஹ் ஆஹ் கௌசல்யா உண்மையா சரியா பாவம் சொல்ல போறியா? You don't worry, some matches we win, some matches somebody will win. So worry பண்ணின, அதாவது லூஸ் பண்ணின மச்சஸ் பற்றி ஒரி பண்ணக்கூடாது கௌசி. அது சரியான இடம் ஒரு இடத்துல சைன் பண்ண விட்டுனா. பட் அது மட்டுமல்ல, கனவேட்ட பேர்த் சர்டிபிகேட் ஒரிஜினல்ஸும் இல்லை, அபிடவிட்டும் எங்களுக்கு கொடுக்குற சிக்கலா இருந்தது. அப்ப சரியா கஷ்டப்பட்டு நாங்கள் அவை சில நேரம் அடிக்க அவ ஆன்சர் பண்ணல. பேர்த் சர்டிபிகேட் எடுத்துட்டோம், அதை போய் சைன் பண்ணோம்னு பார்த்தால் அது ஆக்கள் இல்லை, ஆன்சர் பண்ணல. நாங்கள் அடிக்க ஆன்சர் பண்ணல, அவை அடிக்க நாங்கள் ஆன்சர் பண்ணல. அப்படி அஹ், சரியா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டோம். ஸோ இந்த மச்சில் நான் நினைக்கிறேன், அஹ், தலைவற்ற மண்ணிலையும் ரவிராஜன் மண்ணிலையும் நாங்கள் அஹ், முழுமையா நிற்போம். மிச்ச இடமெல்லாம் நாங்கள் வெல்ற இடங்கள்ல அஹ், கஜேந்திரகுமார் அன்னைக்கு அஹ், மற்ற எங்களுடைய அஹ், எனக்கே அவருக்காகத்தான் அந்த அவர் அவருடைய அச்சு என்று சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் சப்போர்ட்.